ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம தோட்டத்தை போய் பார்க்கலாமா? ஃபஸ்ட் நம்ம தோட்டத்தில் வந்தோடனே பத்து கத்தாழை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா புங்க மரம். புங்க மரத்துக்குள்ளேயே பாதாம் மரமும் வந்துருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து நட்டு வச்சுருந்தோமா, அதுக்கப்புறம் நான் நம்ம நட்டு வச்சோம், தொழுது வந்துருச்சு. நாங்கள் கூட வராதுன்னு நினச்சோம், வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா பச்சை பயிர் ஃப்ரெண்ட்ஸ். தொழுது வராதுன்னு நினச்சோம், வந்துருச்சு. பரவாயில்ல, எல்லாமே ஒரு அளவு நல்லா வந்துச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல காணும், என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து சோளம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் அப்பா வந்து மாட்டுக்கு சோளம் அறுத்துட்ருக்காரு. இங்கே பாருங்க, முருங்கை மரமும் நல்லாவே துளுத்து தான் வந்துருச்சு. சப்போட்டா கன்று இருந்துச்சு, பழம் வந்துருச்சு என்னன்னு தெரியல. போய் சப்போட்டா கன்று பார்க்கலான்னு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காயவே ஆளை காணோம் தான் தேடிட்டுருக்கேன். எங்கன்னு தெரியல. காய் ஒரு நாள் மங்கி பிச்சிருச்சோ, மங்கி காட்டே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதோ இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு காய் இருந்தது, காணும் ஃப்ரெண்ட்ஸ். காய் ஆ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க, சப்போட்டா காய் இருக்குது. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், சப்போட்டா காய் இருக்குது. அப்படியே நம்ம சப்போட்டா காய் நல்லா தான் இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்க, நம்ம கண்ணுக்குட்டிக்கு வந்து பில்லு அறுத்துட்டு எங்கள் அப்பா போகிறாரு. இதை பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொச்சை செடியா ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் போய் பார்த்துலாம். இதை பாருங்க, கத்திரிக்காய் செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூ வச்சுருந்தது, கத்திரிக்காய் இருக்கான்னு தெரியல. இதை பாருங்க, குட்டியாக ஒரு கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வச்சுருந்தாங்க. அதை நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு பார்த்தாச்சா. நம்ம கத்திரிக்காய் பார்த்தோன்னே டக்கு டக்கு நம்ம மிளகா தோட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ அழகழகாக மொ மிளகா வச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா வானத்து பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க மறக்காம எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறீங்களா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து லாஸ்ட்டில் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை நோட் பண்ணி வச்சுட்டு நீ உங்கள் வீட்டில் எது இருக்கான்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்களா மாங்காய் மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது துளுத்து இருக்கான்னு நம்ம இன்னும் தெரியல. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொட்டை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பாதாம் மரத்துலேயும் கொஞ்சம் காலையில் இப்போ தான் வந்துருக்கு. பழம் படுத்தா யாருக்கு வெட்டணும், நம்மளுக்கு தானே வேட்டை. அதனால கொஞ்சம் விட்டு வச்சுருக்கோம், இல்லைன்னா எப்போவே இது காலியாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நம்ம பெரிய எண்ணெய் கொட்டை செடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வாழை இது என்னைக்கு நம்ம ஏதோ என்னைக்கு தான் வாழை காய் பிரித்து நம்ம வாழை இலை சாப்பிட போகிறோன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா நாவல் மரம். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூச்சி அரிக்குது குண்டுமல்லி செடியை. இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வாழை மரம் வந்துருச்சு. நிறைய வாழை மரம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா பெரிய வாழை மரம். இது பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கை செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, முருங்கை செடியும் கொய்யாக்காய் மரமும் ஃப்ரெண்டு மாதிரி எல்லாமே ஒன்றா வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம வாழை மரமே மொத்தம் வந்து மூணு நாலு அஞ்சு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரமே நல்லா தான் வளர்ந்துருச்சு. தென்னை மரம் நல்லா துளுத்து வந்துருச்சு. அப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா எங்கள் பூ தோட்டத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பூ தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ், குண்டுமல்லி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் செடி கூட நல்லா துளு துளுத்து வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரோஸ் செடியிலேருந்து பிரிச்சிருக்கோம். அதை விட்டுட்டு நம்ம வேறு எங்கே ரோஸ் செடியுமே இங்கேருந்து நம்ம ஒரு பூ கூட பிக்கல. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காக்கட்டான் பூத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளை காக்கட்டான் பாருங்கள், இவ்வளோ பூ பூத்திருக்கு. இது நம்ம எப்போ பிரிக்கிறதுனே தெரியல. இப்போ டைம் ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்கூலுக்குலாம் வச்சுட்டு போக மாட்டேன். அதெல்லாம் வந்து நான் எதுவுமே பிக்கிறதே இல்லை. ஸ்கூல் வச்சுட்டு போனால் கூட முன்னெல்லாம் வச்சுட்டு போவேன். எங்கள் ஸ்கூலில் வந்து வைக்கக்கூடாதுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்கிறதுனால வந்து நான் வைக்கலை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டமே இவ்வளோ தான் வச்சுருக்கோம். இவ்வளோ இதுலேயும் நம்ம அங்கேயும் கொஞ்சம் வாழை மரம்லாம் வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இங்கேயுமே தண்ணி பிடிக்கிறதுலேயும் ஒரு வாழை மரம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் வீட்டில் என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.